Hi friends, welcome back to my channel. Chapati, idli, parotta, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி கூட சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நல்லா க்ரீமியான ஒரு சிக்கன் கறி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து இதில் வந்து ரெண்டாவது உள்ளி வதக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஃபஸ்ட்டே நம்ம வந்து எல்லாமே வதக்கிட்டு மொத்தமாக போட்டு அரைச்சி தான் இதை வந்து பண்ண போகிறோம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டது எல்லாமே இதில் வீடியோ வந்து இருக்காது. இதில் ஒரு பத்து முந்திரி, ஒரு நாலு பாதாம், அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் உள்ளி அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி தக்காளி போட்டுட்டு வந்து ரொம்ப வந்து வதங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, லைட்டாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் போட்டுவிடுங்க. தேங்காய் வந்து ரொம்ப போட வேண்டாம். நல்லா போட்டுட்டு இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து அரைச்சி தான் எடுக்க போகிறோம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த உள்ளி, தக்காளி இது எல்லாமே இதில் வந்து போட்டுடலாம். மசாலாவும் இதிலே ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுடுங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த கறி பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதனால தான். இப்போ இதை எடுத்து அப்படியே வச்சுருங்க. இப்போ நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் சிக்கன் வந்து எலும்போடி உள்ளதான் நான் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து மஞ்சள் பொடி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் அடித்து எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் வந்து கறி வைக்க போகிறோமோ அதில் வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த மசாலா அதையும் இதிலே வந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை நம்ம வந்து அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் இது வந்து கொதிக்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து சிக்கன் வேக வைக்கும் போது உப்பு போட்டிருப்போம். இப்போ வந்து உப்பு போட்டு நல்லா வந்து செக் பண்ணி பார்த்துடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்தால் போதும். அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்து பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். என்கிட்ட அன்றைக்கி மல்லிக்கீரை இல்லை, அதனால நான் வந்து போடலை. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை போட்டுடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சிக்கன் கறியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து எல்லாமே அரைச்சி போட்டதுனால அதோட டேஸ்ட்டே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.